தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மாநகராட்சிக்கு 6 கோடி ரூபாய் அபராதம். மதுரை மாநகராட்சிக்கு 6 கோடி ரூபாய் அபராதம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மதுரை மாநகராட்சி தற்பொழுது திமுக வசம் உள்ளது. திமுகவை சார்ந்த இந்திரகுமாரி மேயராக உள்ளார். திமுகவை சார்ந்த இந்திரா குமாரி மேயராக உள்ளார். இவர் பிடிஆர் பழனிவேல்ராஜன், அமைச்சர் பிடிஆர் பழனிவேல்ராஜனின் ஆதரவாளர் ஆவார். மதுரை மாநகராட்சி கடந்த 4 ஆண்டுகளாகவே தூங்குகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்லிக்கொள்ளும்படியாக எந்த உருப்படியான பணியும் மேற்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் மதுரை மாநகராட்சிக்கு மாசு கட்டுப்பாடு வாரியம் 6 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. மதுரை மாநகராட்சிக்கு எல்லைக்குள்ள உள்ள அந்த வைகை ஆறு மாசுபட்டு வருகிறது. அதாவது வைகை ஆற்றில் கழிவு நீர் கலக்கிறது. வைகை ஆற்றில் கழிவு நீர் கலக்கிறது, தொழிற்சாலை கழிவு நீர் கலக்கிறது, மேலும் அந்த இருசக்கர வாகனங்கள் கழிவு நீர் கலக்கிறது. இதனால் மதுரை மாநகராட்சி உட்பட்ட அந்த வைகை ஆற்றில் நீரானது மாசுபட்டு காணப்படுகிறது. மேலும் மதுரை மாநகராட்சிக்கு எல்லைக்குள்ளே உள்ள அந்த வைகை ஆறு தற்பொழுது குப்பையும் கூலமுமாக உள்ளது. மக்கள் குப்பையை கொட்டுகின்றனர், லாரிகளில் வந்து கோழி கழிவுகளை கொட்டுகின்றனர், கட்டிட கழிவுகளை கொட்டுகின்றனர். குப்பையும் கூலயுமாக உள்ளது. அதே போன்று ஆகாய தாமரை செடிகள் வளர்ந்து மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட வைகை ஆறு பாழடைந்து உள்ளது. கருவேல மரங்கள் வளர்ந்து புதர் மண்டி போய் கிடக்கிறது. ஆக வைகை ஆறு ஒரு கேட்பாரற்று கிடக்குது. 365 நாளும் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்த வைகை ஆறு இன்றைக்கி அதோட நிலைமையை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இன்றைக்கி வைகை ஆற்றில் வந்து மாசு கழிவு நீர் கலந்து மாசுபட்டிருக்கு. தேசிய பசுமை தீர்ப்பாணையம் உத்தரவிட்டும் கூட மதுரை மாநகராட்சி இந்த வைகை ஆறை சுத்தம் பண்ணணும், கழிவு நீர் கலக்காமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிற அக்கறையே கிடையாது. இன்றைக்கி மாசு கட்டுப்பாடு வாரியம் 6 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளதாக நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். இன்றைக்கி மதுரை மாநகராட்சி அந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை, அந்த செய்ய வேண்டிய வேலையை அரசாங்கம் பார்க்கல. இன்றைக்கி மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த வைகை ஆறை சுத்தம் பண்ணுறது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு தனியார் அறக்கட்டளை, அதன் நிறுவனர் வள்ளல் குருசாமி அவர்கள் தான் வந்து இன்றைக்கி மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த வைகை ஆறை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆகாய தாமரைகள் களைகளை அகற்றாப்புல, குப்பைகளை அள்ளிக்கிட்டு இருக்காப்புல, கருவேல மரங்களை பூரா வெட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, வைகை ஆற்றை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இது அரசாங்கம் பண்ணணும், மதுரை மாநகராட்சி பண்ணணும். மதுரை மாநகராட்சி செய்ய தவறிவிட்டது. இன்றைக்கி மதுரை மாநகராட்சிக்கு மாசு கட்டுப்பாடு வாரியம் 6 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. வெக்கத்துலேயும் வெக்கமாக இருக்குது. மதுரை மாநகராட்சி செயல்படுதானே தெரில. மதுரை மாநகராட்சி கவுன்சிலரும் சரி, அதோடைய நிர்வாகத்தினரும் சரி, எல்லாருமே கமிஷன் வாங்குறதுல தான் கவனம் செலுத்துகிறாங்களே ஒழிய இந்த மக்கள் பணியில் கவனம் செலுத்தவே கிடையாது.